கோவில்பட்டியில் மரக்கன்றுகள் நடும் விழா. முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு பங்கேற்று மரக்கன்றுகள் நடும் விழாவை துவக்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஜீவ அனுகிரகா பொதுநல அறக்கட்டளை சார்பில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் இலக்கை நோக்கி மரக்கன்றுகள் நடப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக இன்று கோவில்பட்டி சொர்ணமலையின் மீது அமைந்துள்ள அருள்மிகு ஸ்வர்ணமலை கதிரேசன் திருக்கோவில் வளாகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இதில் ஜீவ அனுகிரகா பொதுநல அறக்கட்டளை நிறுவனர் ராஜேந்திரன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நடும் விழாவை துவக்கி வைத்தார். இன்று சுமார் இருநூறு மரக்கன்றுகள் நடப்பட்டது. இதில் அதிமுக நகர செயலாளர் விஜய பாண்டியன், மத்திய பகுதி ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி, இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் கவி அரசன், கலைப்பிரிவு செயலாளர் போடுசாமி, ஆவின் கூட்டுறவு சங்க தலைவர் தாமோதரன், எம்ஜிஆர் இளைஞர் அணி மேற்கு ஒன்றிய செயலாளர் அம்பிகா பாலன், நகர எம்ஜிஆர் இளைஞரணி துணைச் செயலாளர் வெள்ளைச்சாமி, அதிமுக நிர்வாகிகள் மணியாச்சி மாரிமுத்து பாண்டியன், அழகு லட்சுமணன், சாத்தூரப்பன், பாரத பசுமை இயக்கம் செண்பகராஜ், தங்கபாண்டியன், ஆசிரியர் முனியசாமி, செந்தில்குமார், சுடலை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். News Que செய்திகளுக்காக.